Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சொர்க்க வாசல் திறந்தாச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏகாதசி அன்னைக்கு காலையில் சொர்க்க வாசல் நல்லபடியாக வந்து திறந்து எல்லா பெருமாள் கோவிலையும் பக்தர்கள் கூட்டம் மலை மோதிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேரால் அது முடியாது. முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கே போக முடியாத நிலைமையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கோவில் இல்லையே, சின்னதாக ஒரு பெருமாள் கோயில் இல்லையே, சின்னதாக ஒரு முருகன் கோயில் இருந்தால் கூட போயிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள், ஏதாவது ஒரு ஹிந்து கோவில் இருக்காதா, நம்ம போயிட்டு வர முடியாதான்னு நிறைய நண்பர்கள் வந்து கோயிலுக்கே போக முடியாமல் இருக்காங்க. ஆனால் நமக்கு எல்லா வாய்ப்பும் நமக்கு வந்து இருக்குது. அதனால் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பழமையான கோயிலுக்காக வந்து போயிட்டு வாங்க. எதற்கு பழைய கோயிலுக்காக போக சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே தொன்று தொட்டு பல காலங்களாக பல வருடங்களாக வந்து பூஜைகள் அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதனால் அதுக்கான வைப்ரேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த காலகட்டத்தில் பெருமாளை சேவிப்பதனால நிறைய அனுகூலங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் முக்கியமாக இந்த பணம் சம்மந்தமாக செல்வ செழிப்போடு வாழணும், கடன் தொல்லைகள் தீரணும், இந்த மாதிரியான பிரார்த்தனைகளோடையும் நிர்பந்தத்தோடையும் இருக்கிறவங்க, அதாவது இந்த பணம் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை போயிட்டு வாங்க. ஏன்னா பணம்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு இன்றியமையாதது இந்த வாழ்க்கையில். ஒவ்வொருத்தரும் குடும்பத்தை ரன் பண்ணணும், தன்னோட உடல்நிலையை பார்த்துக்கணும், எல்லாத்துக்கும் பணங்கிறது வந்து வேணும். இப்போ நம்ம இந்த பெருமாளை சேவிப்பதனால என்னன்னா, பெருமாள் நமக்கு வந்து அனுகூலம் தராரு, ஆசீர்வாதம் செய்கிறாருன்னா, பெருமாள் நம்ம கூட வர்றாருன்னா கூடவே மகாலட்சுமி வந்துடுவாங்க. எப்படி பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா கூடவே மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதனால் அனைத்து செல்வ வளங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி தான் நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேச பயணம் வந்து போனோம். அப்போ அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம் போகும்பொழுது அந்த வீடியோ பதிவு பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோவில் போயிட்டு அந்த வீடியோ முடிகிறப்ப நம்ம நூற்றி எட்டு தடவை வந்து பெருமாள் போற்றி மந்திரங்களை வந்து சொன்னோம். அப்படி சொல்லும் போதே நான் வந்து சொல்லியிருப்பேன், நூற்றி எட்டு பெருமாள் போற்றி மந்திரங்களை சொல்லுங்கள், பெருமாளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னா கூடவே லட்சுமியோட மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் நமக்கு வந்து கிடைக்கும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன்.
எனக்கு இப்போ தான் தோணுது இது ஒரு விஷயம் என் மனசில் தோணவும் இதை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஆசீர்வாதம் கிடைக்கும் கிடைக்கும் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது பாருங்க, நம்ம இப்போ இந்த தீபாவளிக்கு போகும்போது மகாலட்சுமி பூஜை ஷீரடியில் நடக்குது. அங்கேருந்து லக்ஷ்மியோட ஆசீர்வாதத்தோடு நமக்கு அந்த இருபது ரூபாய் நோட்டு கட்டும் வந்து கிடைத்தது. அதான் நம்ம பெருமாள் நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்ததுனால தான் அந்த இருபது ரூபாய் நோட்டு கட்டு வந்து கிடச்சிருக்கு நமக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். அதாவது நமக்கே தெரியாது நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்ருக்கு நம்மளை சுற்றி அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாமியை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து கோவிலுக்கே வந்து போக முடியாமல் இருக்காங்க, வயசானவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க. நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும். கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கவங்க மனசில் நினச்சிக்கோங்க, ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் யாராவது இங்கே இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கோயிலுக்கு வந்து போக சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, இந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இருபது ரூபாய் நோட்டு அனுப்புறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஏன்னா வந்து லீகலாக வந்து அனுப்பக்கூடாது, பார்சல் கொரியர்லாம் வந்து அனுப்பக்கூடாது, அதனால் அனுப்ப முடியாதுன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, சிங்கப்பூருக்கு வந்து இங்கேருந்து நம்ம வந்து அனுப்ப போகிறோம். எப்படின்னா, சிங்கப்பூருக்கு இங்கே நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க, ஒரு சாய் பக்தர் ஒருத்தவங்க வந்து இங்கேருந்து போகிறாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் கொடுத்து விட்டு அங்கே நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து நம்ம இருபது ரூபாய் நோட்டு வந்து சிங்கப்பூருக்கு வந்து அனுப்பி வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து பாபாவோட ஆசீர்வாதமும் லட்சுமி தேவியோட முழு அனுகிரகமும் பெற்ற தீபாவளி பரிசான அந்த இருபது ரூபாய் நோட்டுகளை நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்புவதற்கான ஒரு பாதையை சாய் வந்து காமிப்பார். அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க, நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் அனுப்ப முடியுமோ ஏதாவது ஒரு பாதை மூலமாக அவங்கள வந்து சென்று அடைவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கலாம். கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அதாவது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சாயோட அனுகிரகம் வந்து இருக்குதுன்னு நீங்கள் வந்து மனசில் வந்து க நினச்சிக்காதீங்க. ஏதாவது ஒரு வகையில் சாயோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட ஒரு அறநூறு பேருக்கு மட்டும்தான் அது கொடுக்க முடியும். பாதி பேருக்கு வந்து கொடுத்து முடிச்சாச்சு, இன்னொரு பாதி பேருக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு பேருக்கு வந்து கொடுத்துட்டேன், இன்னொரு முந்நூறு பேருக்கு தான் அது கொடுக்க முடியும். அதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த, அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் தொடர்ந்து பார்க்குற பக்தர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கணும்ல.
ஏன்னா அவங்களாம் கோவிலுக்கு கூட வந்து போக முடியாமல் வீட்டிலேருந்தே சாமி கும்பிட்டுருக்காங்க. சரி, அவங்களுக்கு அட்லீஸ்ட் இங்கேருந்து ஏதாவது ஒரு பொருள், பரிசு பொருள் போணுச்சு, பாபாவோட பேரால் போணுச்சுன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக தான் இதை செய்கிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம சாய் சச்சரிதம் புக்கு பல நாடுகளுக்கு நல்லபடியாக அனுப்பி வச்சோம். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதத்தை சாய் நிச்சயமாக நிகழ்த்துவார். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் விஷயம் மட்டும் பேசுகிறோம், தயவுசெய்து வந்து முழுவதுமாக கேளுங்க. எந்த ஒரு பதிவிலையும் சாய் என் கூட பேசுவார், தினமும் என் கூட அது கனவுல வந்துக்கிட்டு இருக்காரு, சாய் சொல்லி தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட என்றைக்குமே நான் சொன்னது கிடையாது. ஏன்னா எதற்காகனா, இப்போ நான் அந்த கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட தனிப்பட்ட பிரார்த்தனைகளை என்கிட்ட வந்து சொல்லி எனக்காக சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், இந்த விஷயத்தை கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களோட பசிக்கு நீங்கள் தான் சாப்பிட்ணும், உங்களுக்காக நீங்கள் தான் பிரார்த்தனை பண்ணணும். சாய் உங்கள் கூட பேசுகிறோன்னா அவர் நேரடியாக உங்கள்கிட்ட தான் பேசுவார். என்கிட்ட சொல்லி உங்களுக்கான பதிலை என் மூலமாக கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சேர்க்க மாட்டார். ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்கிறாங்களே வீடியோவில், உங்களோட பதிவில் நீங்களே ஆடியோலாம் போடுறீங்களே, வீடியோ பார்த்து தான் நான் வந்து மனதை வந்து தெளிவடைந்தேன் அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, வீடியோ பார்த்து வீடியோவில் இருக்க வார்த்தைகளை கேட்டு மனது வந்து தெளிவடைந்தேன், எனக்கு வந்து பாபா வந்து பதில் சொன்னார் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும், வீடியோ தான் பார்க்கணும், தொடர்ந்து பாருங்கள். பாபா ஏதாவது ஒரு பதிவில் தான் உங்களுக்கு வந்து பதில் கொடுப்பார். இப்போ இத்தனை நாள் இத்தனை ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க, எத்தனையோ பக்தர்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க, வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருந்தவங்க எவ்வளவோ பேர் வந்து பேசுனதெல்லாம் கேட்டீங்க. அவங்க யாராவது ஒருத்தங்க இந்த தம்பிக்கிட்ட, இந்த அண்ணங்கிட்ட, இந்த நாகராஜ்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன், அவர் சொன்னார், அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லலை. அவங்க சொன்னது எல்லாமே என்ன, வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்தது, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது, நான் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணேன், அதனால் எனக்கு நல்லது நடந்துச்சு. நீங்களும் அதே மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த நல்ல பதிவுகளை போட்டுட்ருக்க நம்மளோட சேனலுக்கு வந்து நன்றி சொல்லியிருப்பாங்க, எனக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணுற சாய் பக்தர்களுக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க. நானும் உங்களை மாதிரி தான், இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்களா, உங்களை மாதிரி தான் சாதாரண ஆள் தான், ஒரு யூடியூப் சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசால் பிரார்த்தனை பண்ணுறீங்க, அந்த மாதிரி நானும் பாபா கிட்ட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுற சாதாரண ஆள் தான். ஏன்னா நான் வந்து கோவில் வச்சுருக்கிற ஆளும் கிடையாது, ட்ரஸ்ட் வச்சுருக்க அவங்களும் கிடையாது, பூசாரியும் கிடையாது. சாய் என்கிட்ட வந்து எல்லாருக்காகவும் டெய்லி நைட்டு கனவுல என்கிட்ட வந்து பேசிக்கிட்டும் இல்லை. என்னடா அவன் இப்படி சொல்கிறானே நினைக்கிறீங்களா? உண்மையை உண்மையை தானே சொல்ல முடியும். இப்போ இத்தனை வருஷமாக என்னோடய சேனல் பார்த்துட்ருக்கேன், மூணு மூன்று வருஷமாக எவ்வளோ கோயிலுக்கு போயிருப்பேன். நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போனேன், நூற்றி எட்டு போனேன், நூற்றம்பது கோயிலுக்கு மேலே நம்மளோட சேனல்லேயே பார்த்துருப்பீங்க. என்றைக்காவது ஒரு நாள் சாய் என் வீட்டுக்கு வந்தார், விபூதி வந்து கொட்டினார், சாயோட பாதம் என் வீட்டில் தெரிஞ்சிச்சு, சாய் வந்து இந்த லைட்டில் தெரிகிறாரு பாருங்கள் அப்படின்னு அதை என்றைக்காவது ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்கானா? இல்லை சாய் என் கனவுல வந்து என் கூட வந்து பேசினார் அப்படின்னு சொல்லியிருக்கானா? இல்லை சாய் தான் என்னை வந்து திவ்ய தேச பயணத்துக்கு வந்து போக சொன்னார், சாய் தான் என்னை நூற்றி எட்டு சாய்பாபா கோயிலுக்கு போக சொன்னார், சாய் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னை இப்படி பேச சொன்னார் அப்படின்னு நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? நான் சொன்னது கிடையாது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இதற்கான பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு ஒரு ம என்னோடய மனசில் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும், அவங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொண்டுட்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு வந்து முடியாத விஷயத்தை, அதாவது நிறைய நண்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள்னால போக முடியாத இடத்துக்கு அவங்கள ஆத்மார்த்தமாக இந்த கோவில் பயணங்களுக்கு நம்மளோட வீடியோ மூலமாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து காமிக்கணும், நல்ல தகவல்களை கொண்டுட்டு போகணும். வாழ்க்கையில் நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் சாதிக்கணுங்கிற எண்ணத்தை அவங்களுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். எதற்காகவும் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த நெகட்டிவ் சிந்தனையில் யாரும் இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக, அமைதியாக, நல்லபடியாக வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போகணும். இதற்கான ஒரு பதிவாக நம்மளோட வீடியோ வந்து இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்மளோட யூடியூப் சேனல் ரன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு நான் வந்து இந்த வீடியோலாம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து சாய் வந்து உதவி செய்துட்ருக்காரு. அதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ சாய் பக்தர்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறதுனால மட்டும்தான். தனிப்பட்ட நாகராஜுக்கு கிடைக்கிற ஒரு கிரெடிட் கிடையாது இது. இந்த பதிவை கேட்டுட்ருக்க உங்களை மாதிரி ஒவ்வொருத்தரோட நிறைய நல்லவங்க சேர்ந்ததுனால கிடைக்கிற ஒரு கூட்டு பலன் தான் இது. நான் எனக்கு அப்படிங்கிறத தாண்டி நம்ம நமக்காக அமைக்கப்பட்டதாக தான் இந்த சேனலை நான் வந்து நினைக்கிறேன். அப்படி தான் ரன் ஆகிட்டு இருக்கேன். நான் மட்டும் தனியாக பேசினா எப்படி சேனல் ரன் ஆகும்? நான் பேசுகிறத நாலு பேர் கேட்கணும்ல, கேட்டால் தானே சேனல் ரன் ஆகும். அதன் மூலமாக நம்ம சேனல் பெருசாகும். அப்போ தானே என்னால் நிறைய கோயிலுக்கு வந்து போக முடியும். திரும்பவும் சொல்லிக்கிறேன், இது தனிப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். இது வந்து கோவிலோ ட்ரஸ்ட்டோ கிடையாது. சில சாய் பக்தர்கள் உதவி செய்வதன் மூலமாகவும் நீங்கள் இந்த பதிவை கேட்பதன் மூலமாகவும் தான் என்னால் நிறைய கோயில்களுக்கு வந்து போக முடியுது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமேலும் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. நிறைய நண்பர்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு கேள்விப்படும்போது அது எனக்கு இன்னும் நல்லா ஊக்கத்தையும் வந்து கொடுக்குது. அந்த ஒரு காரணத்தால் தான் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. இது மென்மேலும் தொடரணும்னு ஆசீர்வாதம் நீங்கள் எல்லோரும் செய்யுங்க நம்மளோட சேனலுக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடவே பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க, நம்ம யூடியூப் சேனல் இன்னும் நல்லபடியாக வளரணும் அப்படின்னு. ஏன்னா உங்களோட பிரார்த்தனைகள் எனக்கும் நம்ம சேனலுக்கும் நிறைய தேவைப்படுது. திரும்பவும் சொல்லிக்கிறேன், நானும் உங்களை மாதிரி சாதாரண ஆள் தான். எப்படி நீங்கள் ஒரு பிரார்த்தனைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, ஒரு வேண்டுதல் நிறைவேறணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி நானும் என்னோடய குடும்பத்தோட நல்லதுக்காகவும் என்னோடய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு காத்துட்ருக்க ஒரு சாதாரண ஒரு ஆள் தான். நான் மட்டும் தனியாக எங்கேருந்தோ வந்ததில்லை, எல்லாத்தையும் துறந்த துறவியும் கிடையாது. சாதாரண குடும்ப வாழ்க்கை வாழ்கிற ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வயது பையன்தான். தயவு செஞ்சு இந்த புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக சாய்பாபா கிட்ட பேசுகிற அற்புத சக்தியெல்லாம் எனக்கு வந்து கிடையாது. உங்களை மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுற ஒரு சாதாரண ஒரு பக்தன் தான் நானும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.